மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது MGR, மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றி நான் இந்த வீடியோவில் பேச இருக்கிறேன். சிறு குறிப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறேன். மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி நான் இங்கே பேசுகிறேன். சிறு வயதிலே அவர் மிகுந்த கஷ்டப்பட்டார். 4 வயது இருக்கும் முன்னே ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அப்போது சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போ கும்பகோணத்தில் வந்து ஒரு வீட்டில் பக்கத்து வீட்டில் வெறும் கஞ்சி தான் கொடுத்தாங்க. அந்த கஞ்சியை குடித்து விட்டு அவர் வெகு நாள் வாழ்ந்தார். வேறு ஒன்றும் வசதிகள் கிடையாது. பிறகு இப்படியே நாடகத்தில் சேர்ந்து அங்கேயும் கஷ்டம், பொருளாதார முன்னேற்றம் இல்லை. அவருடைய அண்ணனும் ஒரு சினிமா ஆக்டர் தான். ஆனால் இவர் அளவுக்கு அவர் வெற்றி பெறவில்லை. படிப்படியாக முன்னேறி போட்டிக்கு இடையே விறுவிறுன்று மேலே வந்து நடிக்கத் தொடங்கினார். அவர் நடிக்கத் தொடங்கிய படங்கள் மள மள மளவென்று வெற்றி பெற்றன. அவர் காங்கிரஸில் இருந்தார், பின்பு டிஎம்கேக்கு வந்துவிட்டார். காங்கிரஸிலிருந்து டிஎம்கேக்கு வந்தவர் தன்னுடைய நடிப்பு திறனையும் வளர்த்து கொண்டார், கட்சியையும் வளர்த்து கொண்டார், தனி கொள்கையையும் வளர்த்து கொண்டார். அவருடைய பாடல்கள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். கொள்கை பாடல்கள், காதல் பாடல்கள், தத்துவ பாடல்கள், இவற்றின் மூலம் மக்களை கவர்ந்தவர் நமது MGR அவர்கள். அவர் சினிமா ஆக்ட் பண்ணும் பொழுது பாடல்களை அவரே சரி பண்ணுவார். பாடல் எழுதுறது வேறு தான், ஆனால் அதில் வார்த்தைகளை மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. அப்புறம் TMS அவர்கள் நிறைய அவருக்கு பாடல் பாடியிருக்கிறார். காதல் படத்திலும் நடித்திருக்கார், சமூக படங்களையும் நடித்திருக்கிறார், அரசியல் படங்களையும் நடித்திருக்கிறார். சொந்தமாக அவர் படம் எடுத்திருக்கிறார். அப்போலாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த படம் வெற்றி பெற்று பெரிய வசூலை கொடுத்தது. இப்படியாக இருந்தவர் அரசியலிலே தனியாக வந்து ஒரு ஆட்சியை ஆரம்பித்தார். அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தை ஆரம்பித்தார். அதிலே மிகப்பெரிய வெற்றியை அவர் அடைந்தார். அவர் உயிரோடு இருக்கும் வரை அவரை அசைக்கவே முடியவில்லை. பல நல்ல செயல்களை செய்தார். மக்களிடம் உண்மையாக மக்கள் தலைவர் அவர்தான். அவருடைய பாடல்கள் இன்றும் மிக அதிகமாக எல்லாரிடம் பார்க்கப்படுகின்றன, கேட்கப்படுகின்றன, வாசிக்கப்படுகின்றன. இப்பேற்பட்ட புரட்சி தலைவர் அவர்கள் காலத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்தோம் என்றால் மிகுந்த பாக்கியமுடையவர்களாக கருதுகிறேன். அவருடைய பாடல்களையும் படங்களையும் நெட்டில் போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக ரம்மியமாக இருக்கும். நமக்கு வேண்டியதை நம்ம எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை இல்லை என்று சொல்லி இதில் நான் அதிகமாக பேச முடியாத காரணத்தால் இத்துடன் இதை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்தி கிளிக் பண்ணுங்கள் என்று சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.